நெற்குப்பை பேரூராட்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் பேரூராட்சி மன்ற துணை சேர்மன் கண்ணன் ஏற்பாட்டில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan BCom BL அவர்களது பிறந்த தினத்தை முன்னிட்டு திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம் தலைமையில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து அறுசுவையுடன் கூடிய அசைவ விருந்து சுமார் 1000 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக கழக முன்னோடிகளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர அவைத்தலைவர் முத்து, பொருளாளர் ராமன், திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திருநாவுக்கரசு, நெற்குப்பை நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் அடைக்கப்பன் விஜய், மாவட்ட பிரதிநிதி நடராஜன், தகவல் தொழில்நுட்ப அணி முருகேசன், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பாபு, கவுன்சிலர்கள் சின்னையா, கணேசன், வார்டு செயலாளர் ராஜேந்திரன், பாலமுருகன், கழக மூத்த முன்னோடிகள் ராசு, சேகப்பன், பத்தம், பலம், போஸ், சேவுகன், சிங்காரம், நாகராஜ், நாகு, கொமடி, சேவுகன், சடையன், பாதர்வெள்ளை, செல்வராஜ், உதயநிதி, ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பிரபு, தவசிராமன், அன்பரசு, மணிகண்டன், ஜீவா மற்றும் பேரூர் நகர கழக கிளை கழக சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அற்புதமாக ஒட்டுமொத்த சொந்த வடக்கு ஒன்றிய கழக பாதத்துல சாதம் படக்கூடாது, அதுக்குத்தான் சாதம்னு பேர் வச்சாங்க. பாதத்துல சாதம் படக்கூடாது, அதுக்குத்தான் சாதம்னு பெயர் வச்சாங்க. தமிழ் மறந்து போனாச்சு. ஹாப்பி நியூ இயர் தமிழ்ல சொல்லுவோம். ஹாப்பி நியூ இயர். சிரிச்சு கழகத்தினுடைய முன்னோடி மனைவி வர்றாங்க. ரொம்ப சிறப்பு. அண்ணே, ஒரு 10 நிமிஷம் பேசுறப்பா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என் தம்பிக்கு ஒரு பிளேட் பார்சல், பிரியாணி பார்சல். அமைச்சருடைய பிறந்தநாள் விழாவுக்காண்டி அமைச்சர் சிவகங்கை. எல்லாம் பொறுமையா வாங்க. ஆற்றுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய அமைச்சர் பெருமகனாருடைய எல்லாம் ஏற்பாடு பிரியாணி ஆர்னே செஞ்சது சும்மா கம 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 கமன்னு தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி இருக்கு. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி இருக்கு. நம்ம குக்கரை கூப்பிடுங்க. யார் இந்த பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணது? சூப்பர் நல்லா இருங்க.